மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லேருந்து இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
போன வீடியோவில் பேராதைஃபைடுடைய இங்கிலீஷ் மெடிசன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம நாட்டு மருந்து பார்ப்போம். இந்த நாட்டு மருந்து வைக்கிறதுனால எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் பேர்ட்ஸுங்களுக்கு வராமல் ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த மெடிசனுடைய மெயின் இன்க்ரீடியன்ட் பப்பாளி இலை, மிளகு, வெந்தயம், சீரகம், பூண்டு, ஏலக்காய், கிராம்பு. போன வீடியோவில் பேராதைஃபைடுடைய இங்கிலீஷ் மெடிசன்ஸ் பார்த்தோம். சிக்கான பேர்ட்ஸுங்களுக்கு தொடர்ந்து 3 நாள் வைக்கணும். நார்மலாக நம்ம லேஃப்டில் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மெடிசனை வச்சாக்கா எந்த ஒரு டிசீஸும் வராமல் பேர்ட்ஸுங்களை ப்ரொடெக்ட் பண்ணலாம்.